செல்லக்குட்டி தங்கம், என்ன பண்ணுறீங்க எல்லாரும்? நான் கொஞ்சம் பிஸியாக இருந்துட்டேன் சில வேலைகள்னால உங்களை கண்டுக்கவே முடியல தங்கங்களா. கண்டினியூஸாக இனிமேல் கொஞ்சம் வீடியோஸ் பண்ணுறதுக்கு பார்க்குறேன். ஆல்ரெடி எடுத்த வீடியோஸை கொஞ்சம் எடிட் பண்ணாமல் போடாமல் இருக்குது தங்கங்களா. பியூட்டிஃபுல் இல்லை, இது ஒரு நியூ கலெக்ஷன், என்னோட ஒரு அழகான ஒன்று. இது வந்து ஆக்சுவலி உங்களுக்கு நியூ கலெக்ஷன்னாலே தெரிஞ்சிருக்கும் கன்ஃபார்மாக. இது வந்து ரெட் ஹைப்ரிட் கிடையாது, நம்மளோட பிளாய் டேங்கும் கிடையாது. ஒரு யூனிக்கான ஒரு சூப்பர் கலர். இதே வீடியோவில் இது ஃபுல்லாக விரிஞ்சோன்னா நான் எடுக்கிறேன். ஏன்னா நான் வந்து மற்ற அப்ரூட் வீடியோஸ் தான் உங்களுக்கு நான் காமிக்க போகிறேன். ஓகே, இது விரியட்டும், நம்ம பார்க்கலாம். ஓ my God, சூப்பராக இருக்குது. இன்னைக்கு வீடியோவோட ஸ்டோல் my heart maybe இதுவாக இருக்கும்னு நான் நினைக்கிறேன். அவ்வளோ க்யூட்டுங்க. நான் ஏன் இந்த இடத்துல கை வச்சுருக்கேன்னா கான்ட்ராஸ்ட்டாக அது தெரியணும் அப்படின்றதுக்காக அந்த இடத்துல வந்து கை வச்சு எடுத்திருக்கேன். கொஞ்சம் நிழல்ல இருக்குது. ஓகே, வாங்க இப்போ நெக்ஸ்ட் அப்ரூட் போகலாம். நம்மளோட சிட்ராக் நம்ம அப்ரூட் பண்ணியாச்சு. ஸோ தங்கங்களா, இது பார்த்தீங்கன்னா ஆல்ரெடி ப்ளூம் ஆனதுங்க. பாருங்கள், ஸ்டாக்கு பூ ப்ளூம் ஆனது. இந்த சைஸ்லேயே ப்ளூம் ஆகிடும். மண்ணுக்குள்ளே இருக்கிறது என்ன சைஸில் இருக்கும்னு நம்மளுக்கு தெரியாது. நம்மளை பொறுத்த வரைக்கும் ப்ளூம் ஆயிடுச்சு, அவ்வளவே தான். அதில் பார்த்தீங்கன்னா ஒருத்தவங்க இதில் பாருங்க மொட்டே இருக்குது இந்த இடத்துல. அங்கே பாருங்க, உள்ளுக்குள்ளே அந்த மொட்டு வந்திருக்குது. ரெண்டு ஒருத்தவங்களுக்கு, ஒன்று ஒருத்தவங்களுக்கு. அதில் வந்து இப்போ எடுத்து வச்சுருக்கோம் நம்ம. இங்கே பாருங்கள். ஸோ இப்போ ரெண்டு கொடுக்குறோன்னா இது ஒன்று கொடுக்குறோம், இது ஒன்று கொடுக்குறோம்னா, ஐயோ சிஸ்டர் ஒன்று சின்னதாக வந்துருச்சுன்னா இதுக்கு இது சின்னதாக இருக்கலாம். ஆனால் இவங்களும் ஆல்ரெடி பூத்தவங்க. அதனால் அந்த மாதிரியெல்லாம் இது வரைக்கும் யாரும் கேட்டதில்லை. சில பேருக்கு தோணலாம் இல்லையா, அதுக்காக வந்து நான் சொல்கிறேன். இது பை லக்கு வந்து சம்டைம்ஸ் அப்லோட் பண்ணவும் இந்த மாதிரி கூட அமையும். ஸோ இப்படி வந்துருச்சேன்றதுக்காக ஐயோ சின்னதே எடுக்கணும்லாம் நான் பண்ண மாட்டேன்னு புரிஞ்சுக்கிறவங்க மட்டும்தான் நம்மளோட செல்லக்குட்டி தங்கமாக இருக்காங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா இவங்க நம்மளோட மை பிக்கோட்டி, அவங்களுமே பாருங்கள் சூப்பராக இருக்காங்க. மை பிக்கோட்டி செம்மையாக இருக்காங்களா. வாங்க இன்னைக்கு நெக்ஸ்ட் பார்க்கலாம். இவங்க நம்மளோட யங் லவ் நல்லா சூப்பர் பல்பு. ஆனால் இவ்வளோ பெரிய பல்பெல்லாம் கூட நான் கொடுத்துருக்கேன்ப்பா யங் லவ்ல. இது பாருங்கள் செம்மையாக இருக்குல்ல. என்ன பூ வந்தோன்னே அப்படியே எடுத்துரும். சில நேரத்தில் அதான் ரொம்ப பெருசாகவும் அமையும். இது பாருங்களேன் வேற லெவலில். இது பழைய வெரைட்டி தான், உங்களுக்கு நல்லாவே தெரியும். ஸோ தங்கங்கள் யாருக்காவது தேவைப்படுது இந்த மாதிரி காமிக்கும் போது அழகான பூக்களாக உங்களுக்கு தோணுது அப்படிங்கிற போது ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு எனக்கு வந்து நீங்கள் கொடுக்கலாம். ஸோ ஒரு யூடியூப் ஃபாலோ பண்ணுறோன்னா லேட்டஸ்ட் அப்டேட் என்ன அப்படிங்கிறத பார்த்துக்கோங்க. பழைய வீடியோஸ் பார்த்து அது வந்து கேட்கும்போது அதெல்லாம் ஓல்டு வீடியோஸ்ன்னு நம்மள வந்து சொல்லிவிடுவோம். ஸோ கண்டினியூஸாக வீடியோஸ் பண்ணுறோம் இல்லையா. இப்போ இன்றைக்கி இந்த பூ காமிக்கிறோன்னா, சிஸ்டர் இந்த பூ எனக்கு வேணும், இது எவ்வளோ ரொம்ப அழகாக இருந்துச்சுன்னு சொல்லுங்கள். அது என்ன பேருன்னு சொல்லிட்டு அதோட ப்ரைஸ் நான் சொல்கிறேன். உங்களுக்கு பிடிச்சிருந்தா வாங்கிக்கோங்க. அதை நான் சேலுக்கு கொடுக்கணுன்ற ஒரு எண்ணத்தில் இருந்தால் நான் வந்து உங்களுக்கு அதை தருவேன். இதுவும் ஒரு அழகான ஒரு வெரைட்டி தான். இவங்க வந்து பார்த்திங்கன்னா செகண்ட் டே ஃபர்ஸ்ட் டே ரொம்ப சூப்பராக இருந்தாங்க. சீதோஷ்ண நிலைக்கு ஏற்ற மாதிரி இன்றைக்கி கலர்ஸ் வந்து கொஞ்சம் மாறி இருக்காங்க. நேற்றுக்கு வேறு லெவலில் இருந்தாங்கங்க. அழகி எக்ஸிட் இவங்க. ஏய், இவங்க யாருன்னு இந்நேரம் கண்டுபிடிச்சிருப்பீங்களே செல்லம்ஸ். கண்டிப்பாக தெரிஞ்சிருக்கணும். தெரிஞ்சிருந்தால் கமெண்ட் பண்ணுங்கள் இவங்க தானே அப்படின்னு சொல்லி. என்ன ஆட்டம் பார்த்தீங்களா காற்றுக்கு. ஐயோ அப்படி அழகாக இருக்காங்க. அங்கே பாருங்க. ஏ பியூட்டிஃபுல் கலர் இல்லை, குட்டி தான். ஏன்னா இப்போ இவங்களை ரீபாட் பண்ணியிருக்கோமா, அதனால் வந்து பார்த்திங்கன்னா சைஸ் வந்து பார்த்தா இவங்க வெரைட்டி வந்து ரொம்ப பெருசாக பூப்பாங்க. பட் ரீபாட் பண்ணி நம்ம இது பண்ணதுனால, ஏன்னா ஒரு பாட் ஃபுல்லாக ஆகிடுச்சுன்னா டப்புன்னு ரீபாட் பண்ணிவிடுவோம். அந்த சமயம் வந்து யார் கேட்குறாங்களோ அவங்களுக்கு வந்து நம்ம அதை கொடுப்போம்னு வச்சுக்கோங்களேன். இது இப்போ ஆனால் சேலுக்கு கிடையாது. பட் செம்ம பியூட்டிஃபுல். இது அழகி இல்லை, என்ன ஆட்டம், ஒரு மாதிரி ஒரு இந்த கலர் இங்கிலீஷ் கலர்னு சொல்லுவோம். இங்கிலீஷ் கலர்னால் ஒரு கலர் மட்டும் இங்கிலீஷ் கலர் இல்லை, லைட்டாக இருக்கக்கூடிய எல்லாமே இங்கிலீஷ் கலர்னு சொல்லுவாங்க நார்மலாக நம்ம ஊரில். அது உண்மையிலே உலகம் பூரா அப்படி தான் சொல்கிறாங்களா அப்படின்னு இங்கிலீஷ்காரங்களும் அப்படி தான் சொல்கிறாங்களான்னு எனக்கு தெரியலப்பா. வாவ், ஏய் என்ன அழகாக இருக்குல்ல. மூணு லேயர் ஃபுல்லாகி நாலாவது லேயர் உள்ளதாக இருக்குப்பா. பியூட்டிஃபுல். ஏ நம்ம தங்கங்கள் இது நிறைய பேர் வந்து வாங்கியிருக்கீங்க. Okay, don't worry. Beautiful. But this is not fidelity charm. Okay, இந்த ஆங்கிளில் பாருங்களேன், வேறு லெவலில் இருக்காங்கல்ல. ஐயோ அழகுன்னா அழகு, அப்படி அழகு. ஐயோ நானும் சீக்கிரம் வீடியோ முடிச்சிடலான்னு பார்த்தா அழகுல மயங்கி மயங்கி நின்றுடுறேன் நானே ரொம்ப நேரத்தில். ஐயோ என்னம்மா இப்படி அழகா இருக்க, எப்படி இருக்கு பாருங்களேன். கேண்டிட் ஃபோட்டோ எடுக்கிற மாதிரி இருக்குது இப்போ இதை பார்க்கும்போது. இந்த ஆங்கிளில் வைப்போம். சக்குரா ஸ்னோங்க. இந்த இந்த டேக் பற்றி சொல்லியிருக்கேன் இல்லையா, வளையும் நெளியும் எல்லாமே கிட்டத்தட்ட மூணு நாலு வருஷமாக இருக்குது. நேம் அழிவே அழியாது. இத்தனை வருஷத்துக்கு ஒரு தடவை தான் எழுதி வச்சோம். அதுவே எப்படி இருக்கு பாருங்க. அது அழிஞ்சாலும் உள்ள அந்த தடம் வந்து இருக்குது. அப்படி இருந்தும் பார்த்தீங்கன்னா இதுக்கு முன்னாடி ஃபஸ்ட்டு வச்சுருந்தது அதுவே அழிஞ்சிருச்சு. இது பார்த்தீங்கன்னா இது இன்னொன்று மூணு டேக் போட்டு வச்சுருக்கேன் பாருங்கள். ஏன் அப்படின்னா பயம், ஒரு காக்கா வந்து கொத்துனா கூட ஒன்று எடுத்தாலும் ஒன்று இருக்குமே அப்படிங்கிற ஒரு இதுதான். சரியா? இப்போ வந்து சக்குரா வந்து இன்னொன்று எடுத்துக்கிறலாம். சக்குரா ஒரு ஆளுக்கு தானே, ரெண்டு பேருக்கு சக்குரா. ஓகே, இந்த மாதிரி தான் நீ கேட்கும்போது நம்ம வந்து இப்படி தான் எடுத்து வந்து நம்ம கொடுத்துட்ருக்கோம். அப்படியே வாஷ் பண்ணிடுவோம். சைஸு பார்த்தீங்களா எப்படி இருக்குன்னு சொல்லி. சக்குரா வந்து இப்போ இந்த பாட் ஃபுல்லாக ஃபுல்லாக இருந்துச்சு. நம்ம தங்கங்கள் பார்த்துட்டு அவங்களுக்கு வேணும்னு வந்து கேட்கும்போது நம்ம அதை கொடுக்குறோம். அங்கே பாருங்கள், சைஸ் வந்து இதுதான். இந்த மாதிரி இவ்வளோ பெருசாக எவ்வளோ க்யூட்டாக எப்படி இருக்குது, செமையாக இருக்கு, சூப்பராக இருக்குதுல்ல. ஆமாம், சில வெரைட்டிஸ் பை நேச்சரே வந்து குட்டியாக இருக்கும். பிஓஎஸ்லாம் பார்த்தீங்கன்னா நம்ம குட்டியாக தான் இருக்கும் அது பார்க்குறப்பவே. சக்குராலாம் அப்படியே பெருசாகிட்டு போகக்கூடிய வந்து ஒரு வெரைட்டின்னு வச்சுக்கோங்களேன். ஜம்போவும் அது மாதிரி தான் ரொம்ப பெருசாக போயிட்டுருக்கக்கூடிய வெரை வெரைட்டி இது. சக்குராவோட லீஃப் வந்து இப்படி பட்டை பட்டையாக இப்படி இருக்கும்னு வச்சுக்கோங்களேன், பெருசாக இருக்கும் இப்படி. அடுத்து பார்த்தீங்கன்னா நம்மளோட மௌலின் ரக் தான் எடுக்க போகிறோம். இது எல்லாமே நம்ம பூத்ததை ரீபாட் பண்ணி வச்சோம். ஓ my God, எடுத்துட்டேன். அப்பா இதுவுமே நல்ல பெருசுப்பா, நல்ல பெருசு தான். இப்போ மௌலின் ரக் எடுத்திருக்கோம் பாருங்கள். இவங்க வந்து இப்போது ஒரு இடத்துல வெள்ளையாக கருப்பாக இருக்கா, அது என்னன்னு பார்த்தீங்கன்னா அந்த அவுட்டர் ஸ்கின்னை வந்து எடுத்துட்டோன்னா ஒயிட்டாக இருப்பாங்க, இல்லைன்னா அப்படி இருப்பாங்க, அவ்வளோவே தான். ஓகே, டச் லவ் அடுத்து எடுக்க போகிறோம் நம்ம. திரும்ப திரும்ப சொல்லுவேன், லேபிள் ரொம்ப முக்கியம். டச் லவ் அங்கேயும் எழுதியிருக்கோம், இங்கேயும் நம்ம எழுதி வச்சுருக்கோம். நான் நினைக்கவே இல்லை இவ்வளோ பெரிய பல்பு வரும்னு. யாரும் இந்த லக்கி கஸ்டமர்னு தெரியல, எவ்வளோ பெருசப்பா. சூப்பராக இருக்குல்ல, எனக்கே ரொம்ப பிடிச்சிருக்கு இந்த பல்பு பார்க்க. இது வந்து பார்த்திங்கன்னா செரி சார்பெட். ஆக்சுவலி பார்த்திங்கன்னா தொட்டிலே நான் எழுதி வைப்பேன் ஒரு இதுக்காக. பட் லேபிள் பண்ணி வச்சிடுறது என்றைக்குமே நல்லது. இதில் அந்த டேக்கில் மேபி ஏதோ ஒரு இதில் வந்து மறந்துடுறோம்னாலும் ரெண்டு மூணு இடத்துல எழுதி வச்சுக்கிறது நல்லது. செரி சார்பெட் பாருங்கள், இப்போ தான் எடுத்தேன் நான். செம்மையாக இருக்குல்ல. இப்போ லேபிளை வந்து வச்சுட்டோம் செரி சார்பெட் அப்படின்னு சொல்லிட்டு. செரி சார்பெட்டே வந்து பார்த்திங்கன்னா இப்போ நம்ம எடுக்கும்போதே என்ன ஆயிடுச்சுன்னா டக்குன்னு என்னடா பாட் ஃபுல்லாக அப்படி கூட்டமாக இருக்காங்க, எடுத்துடலாண்டான்னு சொல்லிட்டு எடுத்துகிட்டு இப்போ பார்த்திங்கன்னா இந்த சைஸு ஃபுல்லாகவே நம்ம ஒரு ஆஃபர் ப்ரைஸில் வந்து சேல்க்கு கொடுப்போம். வாட்ஸ்அப்பில் eight nine seven double three eight five eight eight four எட்டு ஏழு மூணு மூணு எட்டு அஞ்சு எட்டு எட்டு நாலு. டைம் ஆகுது எனக்கு இது தமிழில் சொல்கிறதுக்கு. ஸோ அந்த நம்பருக்கு வந்து உங்களோட வாட்ஸ்அப்பில் வந்து அட்ரஸ், ஓகே அட்ரஸ் கொடுத்துட்டீங்கன்னா நீங்கள் ஜாயின் பண்ணிடலாம். நம்ம வாட்ஸ்அப் குரூப்பில் உங்களை ஜாயின் பண்ணிவிட்டு நம்மளோட ஸ்டேட்டஸ்லேயே சேல் போஸ்ட் வந்து நம்ம கொடுப்போம். எப்படா சேல் போஸ்ட் கொடுப்பீங்க, எப்படா இப்படிலாம் பல்பானா அப்லோட் பண்ணுறதை காமிக்கிறீங்க, கொடுக்குறத காமிக்கிறீங்கன்னா எஸ் ஃபீட்பேக்ஸும் அதனால தான் இப்போ ரீசெண்டாக கொஞ்சம் போடலாமேன்னு சொல்லி டைம் இருக்கும்போதெல்லாம் கொஞ்சம் கொஞ்சம் வந்து அந்த ஃபீட்பேக்ஸ் போட்டுட்ருக்கேன். நீங்கள் கம்யூனிட்டி போஸ்ட்டில் பாருங்கள். ஸோ சரி சார்பேட் இந்த மாதிரிலாம் எடுத்தால் ஒரு ஹண்ட்ரட் ருபீஸ் ஒன்று அப்படின்ற மாதிரி. ஏன்னா இதெல்லாம் வந்து நல்ல மெச்சூர்டு சூப்பர் பல்ப்ஸு. இது வந்து நம்மளோட இதை பொறுத்தது. ஏன்னா இவ்வளோ வச்சு வளர்க்கும் போது சரி ஓகே ஒரு கிறிஸ்மஸ் ஆஃபர் போட்டு விடலான்னு சொல்லிட்டு fresh uproot hundred percentage colour கன்ஃபர்மேஷனில் super bulbs வந்து உங்களுக்கு நம்மளால் கொடுக்க முடியும். அது எப்போன்னா நீங்கள் வாட்ஸ்அப்பில் உங்கள் அட்ரஸ் கொடுத்து இது பண்ணாதான். சிஸ்டர் பல்ப்ஸ் கேட்டுகிட்டே இருக்கும், எப்போ தான் ரிப்ளை பண்ணுவீங்களா இல்லையா, சேலுக்கு இருக்கா இல்லையான்னு கேட்டால் சேல் பாட்டுக்கு போயிட்டே தான் இருக்குது. ஒரு பக்கம் கஸ்டமர்ஸ் வாங்கிட்டு அவங்க வீட்லேயே அழகழகாக வளர்த்துட்டு அவங்களும் பூக்கள் பூக்க பூக்க வீ போட்டுகிட்டே தான் இருக்காங்க. சிஸ்டர் நவம்பர் பத்து வாங்கணும், நவம்பர் பதினஞ்சு வாங்கணும், வித்தின் டென் டேஸில் பூத்துருச்சு. எக்ஸோட்டிக் வெரைட்டிஸ் கூட என்ன சிஸ்டர் இவ்வளோ அழகாக பூக்குது அப்படின்னு சொல்லி எல்லாம் நம்மளோட தங்கங்கள், நம்ம எப்படி சொல்கிறது, நம்மளோட சொந்தங்கள், நம்மளோட செல்லக்குட்டிகள் வந்து வாங்கிட்டு தான் இருக்கிறாங்க. ஸோ நீங்கள் அந்த பலனை அனுபவிக்கணும்னா நீங்கள் அந்த மாதிரி வந்தால் தான் முடியும். இன்றைக்கி இதில் ஒரு பன்னெண்டு இருக்குதா, வித்தின் டூ மினிட்ஸ் எனக்கு வந்து இது வந்து வாட்ஸ்அப் ஸ்டேட்டஸில் நான் போட்ட உடனே புக் பண்ணிவிடுவாங்க. ஏன்னா இந்த குவாலிட்டி அவங்களுக்கு தெரியும், என்ன பூக்குங்கிறது அவங்களுக்கு தெரியும், பூத்தது எனக்கு ரிவ்யூவும் கொடுப்பாங்க. இந்த மாதிரி ஒரு நம்பிக்கை இருக்கும்போது ஸோ அவங்க வந்து நம்பி ஒன்று ஒன்று நம்மக்கிட்ட வாங்கிட்டு இருக்காங்க. எனக்கும் ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. என்னோட நியூ கலெக்ஷன்ஸில் உள்ளதை அவங்களுக்கு காமிச்சு உங்களுக்கும் யூடியூப்பில் காமிச்சு இந்த மாதிரி பண்ணும்போது ரொம்பவே சூப்பராக இருக்குது. இன்றைக்கே எப்படியும் ஒரு பத்து வெரைட்டிஸாக நான் அப்லோட் பண்ணலான்னு இருக்கேன். ஸோ இந்த வீடியோ பார்த்துட்டு கூட நீங்கள் வர்றவங்க வரலாம். அதை ஒரு இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் கொடுப்பேன், தயவுசெய்து அதை ரீட் பண்ணிட்டு அதை ஃபாலோ பண்ணிக்கோங்க. இன்றைக்கி அப்ரூட் இன்னும் கொஞ்சம் இருக்குது, பட் வீடியோ ரொம்ப லென்த்தியாக போனதுனால நெக்ஸ்ட் வீடியோவில் நம்ம பார்க்கலாம். இன் பிட்வீன் வேறு ஏதாவது பூத்துருக்குது காமிக்கலான்னு பார்த்தா எல்லாமே உங்களுக்கு தெரிஞ்ச வெரைட்டிஸ் தான், ரொம்ப நியூவாக ஒன்றும் பூக்கல. அதனால் யா அந்த ரெட் கலர் காமிக்கிறேன்னு சொன்னேன்ல, இருங்க.
எஸ், பியூட்டிஃபுல் பியூட்டிஃபுல் அழகி. இந்த ரெட் கலர் சூப்பராக பூத்துட்டாங்க. This is not red hybrid, this is not Ploy Deng. Very new variety, beautiful variety. இது அழகி பூத்துருக்காங்க. Thank God, பியூட்டிஃபுல்லாக இருக்குது. Happy gardening.